Kya Re Settingah?
கோயம்புத்தூரில் காரில் பெண்ணை கடத்திய வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. CCTV-யில் பெண்ணின் அலறல் சத்தம் பதிவாகியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது.
என்ன
ஏங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னாச்சு?
நம்ம ஊர்ல ஒரு பொண்ணை கடத்திட்டாங்க.
பொண்ணை கடத்திட்டானுங்களா?
அதுவும் சின்ன பொண்ணுங்க, என் வயசு தான் இருக்கும்.
சின்ன பொண்ணு உன் வயசா?
ஆமாங்க.
ஐயோ.
அது மட்டும் இல்லங்க, CCTV-ல அந்த பொண்ணு கத்துனதும் பதிவாயிருக்கான்.
ஆ ஆ ஐயோ, என்னம்மா இப்படி இருக்குது நம்ம ஊரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
எனக்கு இப்ப வெளியே போகவே ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏன் உனக்கு என்ன பயம் வெளில போறதுக்கு?
ஐயோ, அதே மாதிரி என்னையும் கடத்திட்டாங்கன்னா என்ன பண்றது?
கடத்தனவன் கொண்டாந்து திருப்பி விட்டுருவான்.
ஐயோ, அதை விடுங்க, அங்க பாருங்க, வேற ஏதோ ஒரு நியூஸ் வருது.
கடத்தலில் ஈடுபட்ட காரின் நம்பரை கண்டுபிடித்த போலீசார் குற்றவாளியை நெருங்கிவிட்டனர்.
இதே நம்ம கார் மாதிரி இல்ல.
ஐயோ, நம்ம காரே தாங்க. படுபாவி படுபாவி, பொண்ணை வேற கடத்திருக்கியா நீ? எங்க வச்சிருக்க அந்த பொண்ணை?
ஐயா ஐயா, நான் என்ன கடத்தினேன்? என்ன என்ன கோமதி என் மேல சந்தேகப்படுறேன்? நான் எப்ப கார் எடுத்தேன்? 2 நாள் முன்னாடி. அதுக்கப்புறம் டூ வீலர்ல தானே போய்கிட்டு இருக்கிறேன். 2 நாள் முன்னாடி.
ஏங்க அதை விடுங்க, அங்க பாருங்க.
பெண் கடத்தல் சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கடத்தப்பட்ட பெண்ணின் அலறல் சத்தம் கேட்கும்படியான வீடியோ வெளியாகி தற்போது பரபரப்பை கிளப்பியுள்ளது.
என் கையை விடுங்க, என் கையை விடுங்க, யாராச்சும் என்ன காப்பாத்துங்களேன், யாராச்சும் என்ன காப்பாத்துங்களேன் ப்ளீஸ்.
கோமதி, இது உன் குரல் மாதிரி இருக்கே.
என் குரல் மாதிரி தான் இருக்குல்ல, எப்படி?
அதுவும் CCTV-யில் பாரு, 2 நாளைக்கு முன்னாடி தான் காமிக்குது. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம எங்கே போனோம்?
ஏங்க பக்கத்துல எதனா பேக்கரியா பார்த்து நிறுத்துங்க, பசிக்குது.
என்னம்மா இப்போதான் ஒரு பேக்கரியில் சாப்பிட்டு வந்த டீ பன்னு கேக்குன்னு, அதுக்கப்புறம் என் பக்கத்தில் இன்னொரு பேக்கரியில் நிறுத்த சொன்னால் எப்படி?
ஏங்க அது சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகுது இல்லைங்க, அதுக்குள்ள பசிக்கும்ல.
10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பேக்கரியில் நிறுத்தி சாப்பிடுவேன் நீனு.
இல்லைங்க எனக்கு தெரியாது, இப்ப எனக்கு முட்டை பப்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு.
ஐயா, முட்டை பப்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, வயிற்று வலிக்கும்.
இல்ல எனக்கு வேணும்.
அதெல்லாம் நிறுத்த முடியாதுப்பா.
யோ, இப்ப நீ நிறுத்தலன்னு வச்சுக்கோ, டோரை ஓபன் பண்ணிட்டு குதிச்சிருவேன்.
ஆமாம், டோரை ஓப்பன் பண்ணிட்டு குதிப்பா, குதி.
அப்படிதானே?
ஆ ஆ ஆ ஆ ஆ கோமதி கோமதி, என்ன இப்படி பண்ற நீனு?
இப்ப குதிக்கிறேன் பார்.
ஒரு முட்டை பப்ஸுக்காக போய் ரோட்டில் விழுற.
என் கையை விடுங்க, என் கையை விடுங்க, யாராச்சும் என்ன காப்பாத்துங்களேன், யாராச்சும் என்ன காப்பாத்துங்களேன் ப்ளீஸ்.
ஆ ஐயா கோமதி, இப்படி கத்தாது, கோயம்புத்தூருக்கே கேட்கும் போல இருக்குது, எல்லாரும் பார்க்குறாங்க, கம்முன்னு வா.
முட்டை பப்ஸ்
ஆ, முட்டை பப்ஸ் வாங்கி கொடுக்குறேன் வா.
நான் உங்களை நம்ப மாட்டேன்.
இல்லை இல்லை, நம்பு நம்பு, உன் காலில் விழுற, தயவு செஞ்சு தள்ள பண்ணாதம்மா, வா. முட்டை பப்ஸு தானே, ஒரு 10 முட்டை பப்ஸ் வாங்கி கொடுக்குறேன், ஒரு மாதம் வச்சு தின்னு. உட்காரு உட்காரு, டோர்லெல்லாம் கை வைக்காத.
கோமதி, முட்டை பப்ஸுனால எம்மா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பாத்தியா? உன்னை கடத்தணுன்னு டிவியில போட்டுக்கின்னு இருக்கிறான். இரு எம்எல்ஏ பேசுது.
இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல. இத சரி செய்ய நாங்க வீதியில இறங்கி போராடுவோம்.
ஐயோ,
எம்மா, இது பொருசம் பொண்டாட்டி பிரச்சனைமா, இதுக்கு எதுக்குமா நீ வீதியில வந்து போராடணும்? ஐயோ, பாத்தியா கோமதி, பாத்தியா? முட்டை பப்ஸு பேக்கரின்னு அலைஞ்சியே, இப்ப பாரு போலீஸ்காரன் வரானா? என்னது, போலீஸ் குற்றவாளியை நெருங்கிடுச்சா? ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்குது. கோமதி, எப்படியாவது என்னாவது பண்ணு.
இருங்க, காலிங் பெல் அழுத்துற சத்தம் கேக்குதுல. சார், யார் வேணும்?
மாதவன் இருக்காரா? நாங்கள் போலீஸ் வந்திருக்கோம்.
போலீஸ் போலீஸ்.
இருங்க, இங்க தாங்க இருக்காரு.
அப்படியா? அவர் அங்கேயே லாக் பண்ணுங்க, நாங்கள் சுட்டு பிடிச்சிக்கிறோம்.
ஆ, சுட்டு புடிங்க, சீக்கிரம் வாங்க.
ஐயோ, என்ன கோமதி இப்படி சொல்ற? என்ன சுற்றுவாங்க கோமதி, நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லு, நான் உன்னை கடத்தலன்னு சொல்லு.
முதல்ல சுடட்டோங்க, அப்புறமா சொல்றேன்.
இது சுடட்டா அப்புறம் சொல்றடா. ஐயோ, கதை உடச்சின்னு வராங்க.
எங்க ஓடுறீங்க?
Kya Re Settingah?